அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இறைவனின் விசாரணை. இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற வாழ்க்கை ரொம்பவே சின்னது தான். இந்த சின்ன உலகத்தில் நாம் செய்கிற செயல் தான் நமக்கு நாளைக்கு மறுமையில் ஒரு பெரிய விசாரணையாக இருக்கும். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எண்ணத்தையும் அல்லாஹ் எழுதி வைக்கிறான். ஒரு நாள் நாம் எல்லாரும் அவன் முன்னாடி நிற்க போகிறது நிச்சயம்தான். அப்போது அது அனைத்திற்கும் அவன் கேள்வி கேட்பது, நாம் பதிலளிப்பது உறுதி. அப் விஸ் அந்த விசாரணையில் நம்முடைய பதில் நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா அப்பயே நம்ம யோசிக்கணும், முடிவு பண்ணிக்கணும் அது நல்லதா கெட்டதான்ட்டு. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபமை யஅமல் மிஸ்கால ஜர்ரத்தின் ஹைரை யரா வமை யஅமல் மிஸ்கால ஜர்ரத்தின் ஷர்ரை யரா. நாம் செய்கிற நன்மை அது அரு அது ஒரு அணு அளவாக இருந்தாலும் அது தப்பிடாது. அதுவே ஒரு அணு அளவு தீமை செய்தாலும் அது மறையாது. ஐயோ, அல்லாஹ் நம்மளை ஒவ்வொரு விஷயத்துக்கும் விசார விசாரிப்பது என்று பயந்தா மட்டும் பத்தாது. அப்படி நாம் பயப்படாம இருக்க ஒரு விஷயத்தை செய்யும் போதே யோசிக்கணும். இது தப்பா இது தப்பா கரெக்டா நம்ம யோசி கண்டிப்பாக கேள்வி கேட்பான், அந்த அல்லாஹ் கேள்வி கேட்பான். அப்படி பண்ணால் நம்ம மறுமையில் அல்லாவை பார்த்து பார்த்துறதுக்கும் பார்க்குறதுக்கும் பேசுறதுக்கும் தான் ஆர்வமாக இருப்போமே தவிர பயப்பட மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கையசு மங்தான நஃப்ஸஹு வஅமல லமா பஅதல் மவுத். அறிவாளியார் என்ப என்றால் தன்னை தானே மவுத்து முன்னால் கணக்கு செய்யும் மனிதன்தான். அதாவது விசாரணை வருவதற்கு முன்னாடியே நாமளே நம்மளை கேள்வி கேட்டு சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். ஒரு சம்பவம், நாளை மறுமை நாளில் முதலாவது மனிதர்லேருந்து கடைசி மத மனிதர் வரைக்கும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மூன்று நபர் வந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பான், அதிகமாக கேள்வி கேட்பான்னு சொல்கிறாங்க. அதாவது முதலாவது நபர் வந்து ஷஹீது, இரண்டாவது நபர் வந்து ஆலிமு, மூன்றாவது நபர் வந்து தர்மம் அதிகமாக செஞ்சவங்க. முதலாவது நபர் ஷஹீத். யா அல்லாஹ், நான் உன்னுடைய பாதையால் உனக்காக வேண்டி ஷஹீதானேன், உனக்காக வேண்டி என் உயிரை நான் தியாகம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னையா என் சொர்க்கத்துக்கு கூட்டு போல நரகத்தில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், நீ ஒன்றும் எனக்காக வந்து தியாகம் செய்யலை, எனக்காக ஒன்றும் ஷஹீதால அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எனக்காக ஒன்றும் ஷஹீதாகல அப்படின்னு சொல்லும் போது நீ வந்து மற்றவங்களுக்கு எல்லாம் மற்றவங்க எல்லாம் உன்னை புகழணும், அதுக்காக தான் நீ வந்து ஷஹீதான அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால உனக்கு இந்த ஷஹீது ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது நபர் வந்து ஆலிம். என்னுடைய வாழ்க்கையில் உனக்காக வேண்டியே அர்ப்பணிச்சேன், நான் உன்னுடைய மார்க்க கல்வியை கற்று பிறருக்கு அதை நிறையவே ஆத்தி வச்சிருக்கேன், நீ ஏன் அப்படின்னு சொல்லும் போது அத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ஏன் நீ ஏன் என்னை சொர்க்கத்துக்கு கூட்டு போகாம நரகத்தில் வச்சிருக்கீங்க, நான் சொர்க்கத்துக்கு தானே போகணும் அப்படின்னு சொல்லும் போது நீ ஒன்றும் எனக்காக பண்ண, அல்லாஹ் சொல்கிறான், நீ ஒன்றும் எனக்காக பண்ணலை, மற்றவங்களுக்காக தான் மது மா எனக்காக பண்ணலை, மறுமைக்கும் பண்ணலை, மற்றவங்க எல்லாம் உன்னை வந்து புகழணும், எல்லாமே இவன் செஞ்சுருக்கான், இவன் பெரிய ஆலிமு, இவன் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்றதுக்காக தான் நீ வந்து இந்த மாதிரி பண்ணிருக்க, அதனால இந்த ஆலிம் உன்னை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதுக்கப்புறம் மூன்றாவது நபர் வந்து தர்மம் அதிகமாக செஞ்சவங்க. யா அல்லாஹ், உனக்காக உன் பாதையில் நிறையவே உதவி செஞ்சுருக்கேன், நிறையவே தர்மம் செஞ்சுருக்கேன், நீ ஏன் என்னை சொர்க்கத்துக்கு கூட்டு போகலை அப்படின்னு சொல்லும் போது அல்லா தாலா சொல்கிறான், நீ ஒன்றும் எனக்காக ஒன்றும் தர்மம் செய்யலை, மறுமை நாளுக்காக ஒன்றும் தர்மம் செய்யலை, மற்றவங்க வந்து இவன் எல்லாருக்கும் தர்மம் செய்கிறானே அப்படின்னு உன்னை புகழ்றதுக்காக மட்டும்தான் நீ தர்மம் செய்யலே தவிர நீ ஒன்றும் எனக்காக செய்யலை அப்படின்னு சொல்லும் போது அதனால இந்த தர்மம் உன்னை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து மூணு பேர் அவங்க மூணு நபரையும் வந்து முகம் குப்புறப்படுத்தி இழுத்துட்டு போய் நரகத்தில் போட்டாங்க. இதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கு அப்படின்னா, நம்ம வந்து எந்த செயல் செஞ்சாலும் எந்த எல்லாருக்கும் யாருக்கு தர்மமோ இல்லை உதவி செய்தாலும் நம்மளுக்காக இது அல்லாவுக்காக செய்யணும், நம்மளை வந்து எல்லாரும் புகழ்றதுக்காகவோ வேற எதுக்காகவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுவே நம் பாவங்களை நினைத்து வருந்தி இந்த உலகத்தில் மாய மாயையில இருந்து விடுபட்டு மறுமையில் வச விசாரணையில் வெற்றி பெற வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. வாஹிர தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.